ஒரு ஆள ஒண்ணும் இல்ல. போட்டோ எடுக்கிறாங்க வைக்கிறேன் அப்படியா? டேய்.
ஏன்னா நல்லா இருக்கிறவனும் கை உதறீங்க, கிழங்கு அடிக்கிறவனும் கை உதறான். என்னடா இது அர்த்தம்?
என்ன ஆகுது சரவணா? ஏய், அது மேல இப்ப தண்ணி ஊத்துனா போயிண்டா. சும்மா வெள்ளையா போய் ஏத்தி நிக்கிற வரையும் சாமி கும்பிடுற வரையும் இருக்கும்டா.
அது வேணும் காஞ்சிதான் ஈரத்தில்.
ஏய் மச்சானா பொட்டு வச்சிட்டோடா டேய்.
போதும், இது சரியா போச்சு. பிடிச்சு பாரு, புடி புடி. இது பாரு, நீட்டா கட்டி என்ன பண்ண பாரு, புடி.
நல்லா கட்டு, நல்லா கட்டு. ஒரு இது கூட அவுத்துட்டு கட்டு. எட்டல. அவுத்துட்டு.
பொன்மகள் பாஞ்சாலி பூந்துயில் தனை கோபால கிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா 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 கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. जय जनार्दना कृष्णा राधिकापते जनविमोचना कृष्णा जन्ममोचना गरुडवाहन जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना।
அது சும்மா போட்டுக்கிறாங்க.
பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள். உறியடி திருவிழா ஆரம்பித்து வெற்றிகரமாக 20வது வருட உறியடி திருவிழா அருமையாகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அங்கங்கே இருக்கும் பக்தர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து வெற்றிகரமாக.
அந்த ஆயர் குல மாதரெல்லாம் கோபால கண்ணன் அவன் அலங்கோல செய்திடுவான். கோவிந்தா சிறையில பிறந்தவனா கோபால கண்ணன் அவ சீமையாக வருவானோடி கோபால கண்ணன். அவ குடைக்கரைக்கு செல்லுவாண்டி கோபால கண்ணன் அவன் கோபியிட கூடுவாண்டி கோபால கண்ணன்.
அதுதான் நான் கேட்க சொல்றேன்.
நீ போய் சந்தோஷ் பேச முடியல, கைட்டு வச்சிருப்பான்.
இந்த ஃபோன் பண்ணு.
நினைக்கிறான்.
வேலு போட்டான், அதெல்லாம் கூட கழட்டி வச்சிருப்பாங்க. போயிட்டான் அவன். ஜாமா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இருக்கு இருக்கு, எட்டு தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
எதுங்க?
டேய், சார்ஜ் கேட்டா நீங்க
சார்ஜ் விடு. உள்ளே போட்டுருக்கணும், யாருக்கும் தெரியாம. இதெல்லாம் பார்க்கவே கூடாது. எல்லாம் வந்து எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க. உள்ளே போட்டுருக்கணும். உள்ள போட்டிருந்தா யாருக்கும் தெரியாம. போதும்டா, புடவை தானே கட்ட போறாங்க, விட்றா.
தண்ணி அடிக்கிறப்ப புடவை உருவி அதனால டைட்டா நம்ம கட்டணும்னு வச்சுக்கேன், பிரச்சனை இருக்கு.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் முன்னே வந்திருந்தா எல்லாம் ரெடி பண்ணி நம்ம பொறுமையா இது பண்ணிருக்கோம். இந்த கையில ஜெய், அவ தலையில கத்தல வேண்டாம். ஐயோ, கிருஷ்ணருக்கு தலையில கத்தல வைக்கணுமா? ஐயோ ஐயோ ஐயோ, சரியா போச்சு.
சத்யகா, பூ வேணுமா?
ஆனா இப்ப கட் பண்ணி கொடுத்தல பூ எங்க?
கட் பண்ணி குடுக்கல, தலையில வச்சிட்டீங்க.
தலையே சுத்தி ஆச்சு.
ஆஹா, குடுக்கக்கூடாதான். தலையில இருந்து குடுக்கக்கூடாதான் இப்ப கேட்டேன்.
சரி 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 சரி.
சென்ட்ரல் சவுத் தான் போகணும்.
அது பாப்பா தலையில வச்சிருக்கு.
ஏர்பின் இல்லைன்னாங்களா? தலையில இருக்கிற ஏர்பின்லாம் கழட்டி கொடுத்தாங்க. அதனால தலையில வச்ச பூ வேணும்.
சால் மாதிரி இருக்கு, அது கூட.
ஏன் இது
உள்ள போங்க, நான் கேட்கறது எடுத்து கொடுங்க. அதுங்க எடுத்துட்டாங்கன்னா நாளைக்கு தான் தரோம். போங்க, அவசரத்துக்கு தகுந்த மாதிரி சால் மட்டும்.
பட்டு இதுல பச்சை வேணா பட்டுக்குதா பாரு.
ஏ கிஷோர், மணியன் வீட்டுல போயிட்டு அண்ணா எத்தனை போகணும்?
அதெல்லாம் பத்தாது. எங்க இருக்குது?
மணியன் வீட்டுல
கோயில்ல எத்தனை சொல்லு? ஒரு 5 முழம் எத்தனை சொல்லு? 5 முழம் வாங்கிட்டு வ சொல்லு. நல்லா கீழே இறக்கி விடு. மணி, காலு கீழே இறக்கி. வயிற்று கீழே இறக்கு.
என்ன சொல்லி
போயிட்டேனா?
அப்படியே விடு.
கல்புரம் நான் கொடுத்துட்டேன், இருக்குது. சாமி கும்பிட்டு அங்க வரட்டும்.
அந்த ஓணி கொடுப்பா.
ஏய், இருடா. இது ஏற்கனவே கீழே வந்துச்சுன்னா அண்ணா, கம்மல் புது ஏற்கனவே போட்டுக்கலாமா எப்படி? இந்த விரிஞ்சுக்குது.
ஆமா, கம்மல் புதுசா அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான்.
புதுசு போட்டுக்கலாமா?
புதுசுதான் போடு.
பழசு விரிஞ்சுக்குது.
என்ன புதுசா போடு.
பார்த்து
கால் டைட்டா பிடிக்கும், வேற என்ன ஒண்ணும் இல்ல.
இன்னொரு நகைக்குதா பாரு, வச்சு குத்துடுறேன். நகைங்க பசங்க நகை இருந்தா கூட வச்சு குத்துடலாம்.
கோ மல்லிகாக்கா, இது ஒரு கை கூட பத்தாது.
கொஞ்சம் பாப்பா, பூ என்ன பண்ணுங்க?
தலைக்கு தான் வச்சு.
கொண்டு கொடுத்தது எங்க மணியா?
யாரு?
ஒண்ணு ஒண்ணுக்கு முடியும்.
சாவி குத்தினா நம்ம இந்த பைக் யாருதுன்னா ஸ்கூட்டி.
இல்லையம்மா, ஏன்
இந்த அப்பா வீட்டு வரைக்கும் போயிட்டு.
சாவி ஒண்ணு கொஞ்சம்.
மணி இந்தா இங்க இருந்துச்சு பாரு.
கீழே கீழே ஒரு போடு போடு.
எங்கேயோ தானே இருந்துச்சு சாவி பார்த்தா.
போதும் போதும். கால் வச்சு.
வண்டி சாவி எங்க வருது?
அட இப்பதான் பார்த்தேன் நான், இருந்தது. இதில் தான் பார்த்தேன் இருக்கு.
கீழே ஒரு பாதம் வச்சு விட்டு மூக்கு மாதிரி அது கீழே இழுத்து அப்புறம் வைக்கணும் பாதம். அப்படி இழுத்து வைக்கணும், அப்படி போகணும், அப்படி வைக்கணும். திரும்ப பின்னா திரும்ப.
இது கருத்து நிமிஷம் கூட.
இல்லைன்னா
அப்படி போடு.
நான் கொலுசு
அடே நவர்றா, கோபிகால பாக்குறேன், நீ அதுக்குள்ள இங்க வந்து பாருங்க.
அது கட்டிடலாமா பாருங்க. நீங்க கட்டுங்க, நான் பிடிச்சிக்கிறேன், போங்க. நீங்க தெரிஞ்ச வேலையை நீங்க செய்யுங்க. இதெல்லாம் நாங்கள் ஈஸியாக முடிக்கிற வேலை. கட்டுறது கட்டிங்கன்னா வேலையை முடியும்.
வரல பண்ணா போன வந்து கரெக்ட் பண்ணிக்க. போட்டா விட்டு போட்டெல்லாம்
சரிக்குதா?
இருக்குதா கால?
ஆட்டாத நான் என்ன
ஆட போற சும்மா
திரும்பினா திரும்பின
சால்வியா? அது சால் போட தேவையில்ல இப்போ. ஏன்னா இவன் உரி அடிக்கும் சால் போடணும், அடிக்க முடியாது.
தேவையில்லையா? இல்ல இல்ல, போற வரைக்கும் அதுதான் கேக்குறேன்.
இப்போ போற வரைக்கும் மட்டும் போடலாம். பச்சை
ஏம்மா, ஒரு பச்சை கலர் சால் இருக்குதா பாரு. சால் ஒண்ணு சும்மா கையில மாட்டின்னு போறது.
சால் இருக்குதா பாருமா. ப்ளூ கலர் இருந்தா பரவாயில்ல.
ப்ளூ கலர் இருந்தா கூட பரவாயில்ல.
எதுக்கு எதுக்குமா? பச்சை ப்ளூ என்ன பாரு.
நான் துண்டு ஏதோ ஏதோ சொல்லி துண்டு இருக்குதா?
ஆ?
பச்சை சாலை இருக்கா பாருங்க, இருக்கு இல்லைன்னா என்ன பண்றது?
எங்க இருக்கு? இது கூட பெருமாளுக்கு துண்டு தான் அது.
அதான் துண்டு போட்டு மறைக்கிறாங்க.
உட்காந்து
கேரி கொடு, கேரி கொடு, கேரி கொடு, கேரி கொடு.
இன்னும் போடுறியா? இரு இரு, இங்க மாட்டீங்க.
போடணுமா?
போதும்
போதும் விடு.
சரி சரி.
முடிஞ்சிச்சா?
இங்க போட்டாதான் இதாகும்.
செயின்லாம் வாங்கி
என்னடா விட்டோமா? என்ன என்ன
எத்தா?
எத்தான்றதுல சொன்னீங்கன்னா அவ்வளவுதான். அப்படியே கொளிச்சுக்கோ. அதைத்தான் நான் சொன்னேன். பாதம் வைக்கக்கூடாது, ரவுண்ட் போடணும், பாதம் வைக்கக்கூடாது.
அக்கா ஒரே ஒரு
எடு, குங்குமம் எடு.
அதுலயே இருக்குது பாரு, குங்கு இடம் இல்லை.
என்ன எடு?
ஆனால் நிமிரும் போது 10.
இரு, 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 நான் கையில தொட்டு.
எல்லாம்
வேணாம் வேணாம்.
பூ வரல.
அண்ணாட ஆட்டாடுறோம், நான் முடி எடுக்கிறேன்,
முடி எடுக்கணும்.
சரி பாப்பா, டைம் ஆச்சு.
போ, வெளிய போ. அக்கா.
நான் பூ
மணி சோல்டர்ல போட்டுக்கிற மேல.
கையில தான் போடு.
தட்டுலயே நிக்க வச்சிருக்கேன்.
மேல வா.
இது வேணாம், தட்டை வச்சு தட்டுக்குள்ள நிக்க
என்ன அது பண்ணணும், இரு ஒரு நிமிஷம்.
கம்முனு இருடா.
ஆச்சா?
ஓகே.
பைட்டு தண்ணி எடுத்தா.
போட்டு விடு, வீட்டுல
பைட்டு தண்ணி எடுத்தா.
ஐயா அப்புறம் துவைச்சுக்குவாங்க.
நான் உனக்கு சங்கடமாகுது, வேண்டாம், அங்க போய் பண்ணிக்கலாம்.
சங்கடமெல்லாம் கிடையாது.
இல்ல மணி, நீ பண்ணு மணி. இல்ல இல்ல, நீ பண்ணு.
மணி கீழே மேல ஏத்து.
பண்ணு நீ.
சிவப்பு.
என்ன?
கீழே மேல ஏத்து.
என்ன?
அப்படியே அப்படியே ஏத்து.
அப்படி பண்ணி ஒண்ணும் இல்ல, அப்புறம் அங்க பண்ணிக்கிறாங்க.
அப்படியே ஏத்து.
அது புள்ள ஆசைப்படுது, பண்ணிட்டு.
நீ போய் வீட்டுல பண்ணிக்க பாப்பா.
அதான் அதான் அவன் செய்ய வேண்டியது அவன் பண்றான். நான் விட்டுறேன்.
பின்னாடி பாரு.
போதும் கூட.
என்ன வேணும் மணி?
பின்னாடி பூ பூ பின்னாடி வீடு பாரு, ரெண்டு பூ எடு.
பூ எடுத்து அங்க கொடு.
ரெண்டு பூ எடு.
இன்னொரு தூரம்.
பிச்சு வைமா கால்ல.
உதவி
இதுலயே இருக்கு பாருண்ணா, அந்த அத்தையோட உதிரி போரு.
மணி தீவன் பண்ணி.
வாத்தியம்.
ஆஹா, அங்கதான் பண்ணுவாங்க, இங்க இல்ல.
அதை கொடு. இன்னொரு தூரம்.
தள்ளுங்கம்மா.
இன்னும் ஒரு ஆளு.
ஒரு ஆள் போடு.
யோ!
வாங்க ஐயா.
தலம் கொற்ற வரி சங்கம்
எம்பெருமான பிரார்த்தனை பண்ணி.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி நின்று இது பண்ணுங்கண்ணா.
பந்தற்கு மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற இப்படியே சேவிச்சிருப்பா. கைத்தலம் பற்ற கை வைத்து தீவலம் செய்ய கனா கண்டேன். ஆயனுக்காக நான் கண்ட கனாவினை
கோவிந்தா போடுங்கப்பா. யாரு என்னன்னு தெரியல. யார் கோவிந்தம் போடுறது? பூ மரத்தை யார் அம்மா முடிக்கிறது?
நான்
சரி சாமி, நீ வந்து சந்தோஷம் தான். இங்க எதுக்கு வந்த? பிள்ளைங்களை பார்க்க வந்தியா? எந்த ஒரு குறைபாடும் இல்லையா?
ஒண்ணுமே இல்ல.
எல்லாம் கட்டி காப்பாத்துவியா?
கட்டி காப்பாத்துவேன். சந்தோஷம்.
சரி, போலாம், போலாம். அப்படியே. எங்க தாத்தா?
வேயார் பூ முதல் சூழ் திருவேங்கட மாமலைவா தாயே வந்தடைந்தே நல்கினை ஆட்கொண்டருளே.
கோவிந்தா போடுங்க. எல்லாரும் மூணு தடவை கும்பிடுங்க. மூணு கும்பிடுங்க எல்லாம். கோவிந்தத்தை போடுங்க. கோவிந்தா போடுங்க. இதெல்லாம் வேணாம், மேல எத்தனை வேணாம். காலை வந்து கும்பிடுங்க. கோவிந்தா, கோவிந்தா. கோவிந்தா.
சத்தம் எங்க?